நீங்க என்ன சாப்பிடுறீங்க சூடானா இருக்கு நீங்க சொல்லுங்க சார் ஐஸ்கிரீம் கூட சூடா தர என்ன இருக்குன்னு கேட்டேன் இட்லி வடை பொங்கல் பூரி சட்னி சாம்பார் ரவா தோசை மசால் தோசை நீங்க என்ன சாப்பிடுறீங்க ரொம்ப நல்லா சொல்றீங்களா ஒன்ஸ் மோர் சொல்லுங்க ராக்கிங் பண்ணாதீங்க சார் என்ன சாப்பிடுறீங்க சொல்லுங்க பசிக்கல சார் இருந்தாலும் ரெண்டு செட் தோசை ரெண்டு செட் மசால் தோசை ரெண்டு செட் வடை ரெண்டு செட் பொங்கல் இது கூட சூடா கொஞ்சம் காபி நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வெளிய கொண்டு போய் விக்க போறான்னு என்ன சாப்பிடாம பாத்துட்டே இருக்கேன் சார் சாப்பிடட்டே சார் மாமணி சரி சார் சார் எடுத்துட்டு வாங்க எஸ் சார் பேங்க் மேனேஜரா ஏதோ சாப்பாடு ஓசியில கிடைக்கிற வரைக்கும் ஓகேதான் டேய் வாட்ச் மேனா நீ பேங்க்கில் மேனேஜர்னு எங்கிட்ட புருடா விட்றியா இருடி ஆ ஆ ஏ ஏ என்னது ஹைட்டம்ஸ் ஏன் அங்கே விற்கிறீங்க எடுத்து வச்சு சாப்பிட்டுக்க ஆ அப்புறமேடி காலிஃப்ளவர் ஊற்றாப்பா ஒரு பார்சல் எடுத்துகிட்டு வாங்க காலிஃப்ளவர் மாவனை இன்னைக்கு காலி பண்ணிடுறேன் காலிஃப்ளவர் என்னது எனது பில் வாட் இஸ் இஸ் மணி இந்த பில்லை நீ என்கிட்ட கொடுத்தேன்னு உன் முதலாளி தெரிஞ்ச உன்ன வேலை விட்டு அனுப்பிச்சுடா தெரியுமா எப்படி சார் சொல்றீங்க நான் யாரு பேங்க் மேனேஜர் என்கிட்ட நீ பண்ணுவாங்களா ஐயா உங்க பேங்க்ல மேனேஜருங்க எல்லாம் காக்கி பேண்ட் காக்கி சட்டை தலையில தொப்பி எல்லாம் வச்சிருப்பாங்களா ஐயா என்ன சொல்றேன் நான் உள்ள வேலை செய்யறேன் நீ வெளியில வேலை செய்யற இந்த விஷயம் எங்க முதலாளி தோசக்கல் தான் தெரிஞ்சாக்கு முன்னாலே தோற்றி அழைச்சி போனார் தோசையில கொஞ்சமாச்சிருக்கியூ பில் ஐம்பது டிப்ஸ் கொடுத்தா விட்டுறேன்

இதுல ஒரு கோடி ரூபாய் முதல் பரிசு அது நமக்கு விழுந்துச்சு உங்களுக்கு ஐம்பது லட்சம் எனக்கு ஐம்பது லட்சம் அண்ணே அதிர்ஷ்டம் தேடி வரும்போது அது நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் சரி குடு சூடா என்ன இருக்குப்பா இப்பதைக்கு சூடா

இது உனக்கு கடைசி வாரணை இது மாதிரி மறுபடியும் புகார் வந்துச்சுன்னு வச்சுக்க நீ அன்னைக்கே டிஸ்மிஸ்போ ஹே ஹே சார் சார் ஏதாவது தப்பு நடந்திருந்தா

மாதிரி நீங்க எப்ப வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் சாப்பிடலாம் ஆனா பில்லுக்கு மட்டும் பணம் கொடுக்கறேன்னு சொன்னீங்க எனக்கு கெட்டதோ சார் இந்த ஹோட்டல் ரொம்ப நஷ்டத்துல நடக்குது சார் இப்படி இருந்தா அப்படிதான் இருக்கும் அப்புறம் போயிட்டு வாங்க அந்த லோன் விஷயத்தை மறந்துடாதீங்க மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்

ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய் ஒன் டபுள் ஒன் டிக்கெட் என்ன கிச்சன் வச்சிருந்தேன் என்ன அடுப்பு ரூபா போட

இங்கிலீஷ் மணிடா எம் ஓ என் இ ஒய்டா எங்களுக்கு லாட்டில ஒரு கோடி விழுந்திருக்குடா ஒரு கோடியா உனக்கு தெரு கோடியே தெரியாது அப்புறம் ஒரு கோடி எப்படா தெரியும் டப்சா கண்ணா மேனேஜர் சார் என்ன அவர் மேனேஜர் இல்லடா வாட்ச்மேன்டா வாட்ச்மேனோ இனிமே அவர் வாட்ச்மேன் இல்ல நான் சர்வரும் இல்ல நாங்க ரெண்டு பேரும் கோடீஸ்வரர் நீ எப்பவும் போல பில்ல கம்பீரியே குத்திட்டு ஓ ஹோட்டலுக்கு ஏத்தாப்புல 5 ஸ்டார் ஹோட்டல் ஓட கட்டி அதுல பில்ல கம்ப்யூட்டர்ல குத்த போறடா டேய் தோசை கல்லே டிப்ஸ் வாங்க கூடாதுன்னு சொன்னலடா ஆமா இந்தடா ரெண்டு ரூபா சிப்ஸ் ஹோட்டல்ல காப்பி நல்லா இருக்காது பக்கத்து ஹோட்டல்ல குடிச்சிட்டு வந்து உட்கார் ரெண்டு ரூபா செல்லாத ஒன் டபுள் நைன் பைவ் டபுள் ஒன் கங்கராஜுலேஷன் ரொம்ப நன்றி செக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு ஏன்னா மார்க்கெட்ல நிறைய டூப்ளிகேட் லாட்ரி டிக்கெட் எல்லாம் வருது தான் இந்த டிலே இந்த ஒரு கோடி ரூபாய் எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ணனும் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நானும் சாதாரண பேங்க் ஏஜென்ட் தானே நானும் பேங்க் ஏஜென்ட் தானே பேங்க் ஏஜென்ட் எந்த பேங்க் பிளட் பேங்க் ரத்த வங்கிக்கு ஆள் சேர்க்கறாங்கல்ல அந்த பேங்க் ஏஜென்ட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் விழுந்திருக்கு இந்த விஷயம் மத்த பேங்க் ஏஜென்ட் தெரிஞ்சா உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க நீங்க மனசு மாறிடாதீங்க வந்துடுறேன் பாய் சார் கூல் ட்ரிங்க் கூட சரி அன்னைக்கு வாடகை என்ன

ஒரு கோடி விழுந்திருக்கு அதுக்கு என்ன இப்போ அந்த ஒரு கோடி ரூபா பத்தி தாங்க பேச வந்தோம் இங்க நீங்க வருவீங்கன்னு நல்லா தெரியும் அந்த ஒரு கோடியை டெபாசிட் பண்ணிடலாங்களா முடியாது இந்த பேங்க்ல தான டெபாசிட் பண்ண முடியும் அத தாங்க நாங்களும் சொல்றோம் இப்போ எப்படி சொல்லுவீங்க நாளைக்கு என் மனசை மாத்தி வேற பேங்க்ல கட்டுன்னு சொல்லுவீங்க ஏற்கனவே பேங்க் ஏஜென்ட் என்கிட்ட சொல்லிவிட்டாரு ஏஜெண்டா அப்ப நீ யாரா நானே ஏஜென்ட் தான் ஒரு பேங்க்ல எப்படி ரெண்டு ஏஜென்ட் இருக்க முடியும் ரெண்டு பேங்க் ரெண்டு ஏஜென்ட் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா மூணு பேங்க் மூணு ஏஜென்ட் ரெண்டு பேரும் தனித்தனியா வந்தா நாலு பேங்க் நாலு ஏஜென்ட் என்ன பாய் இவன் வெளியே கடிச்ச மாதிரி பேசுறான் டேய் அவுட் சைடு ஹவ் மெனி பீப்பிள் வெயிட்டிங் இவன் ஆப் பண்ணு பா அண்ணே யார் நீங்க என்ன வேணும் உங்களுக்கு சார் லாட்டரி இல்ல 1 கோடி ரூபாய் எங்களுக்கு சாரி இது டூப்ளிகேட் டிக்கெட் டூப்ளிகேட் டூப்ளிகேட்டா மிஸ்டர் நல்லா கேளுங்க இவர்கிட்ட தான் அந்த ஒரிஜினல் டிக்கெட் இருக்கு இவருக்கு தான் அந்த ஒரு கோடி ரூபாய் ஐயோ சார் பரவாயில்ல சார் டூப்ளிகேட்டா இருந்தா ஒரிஜினல் டிக்கெட் வாங்குனவருக்கு முக்கா பணம் கொடுங்க டூப்ளிகேட்டுக்கு கால்வாசி வாசி பணம் கொடுங்க ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கேன் அதெல்லாம் முடியாது ப்ளீஸ் கொஞ்சம் வெளில போறீங்களா ப்ளீஸ் இத நம்பி என் சர்வர் வேலையை வேற விட்டுட்ட சார் அப்போ ஒன்னு செய்றீங்களா என் வேலை காலியா இருக்கு என்ன உன் வேலை ஐஏஎஸ் ஆபீசர் வேலையா இல்ல பிளட் பேங்க் ஏஜென்ட் வேலை செய்றீங்களா அவன் நக்கல பாத்தியா

ஒரு கோடி நீ தாங்குவியா இந்த வயசுல சைட்ல யானை படுத்துருக்கு மேட்ரு தெரிஞ்ச மிதிச்சிடும் அப்ப ஸ்ட்ரைட்டா போயிடுவோமா